நீங்கள் புதுசாக குவைத்து நாட்டுக்கு டிரைவர் வேலைக்கு வாரீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இங்கே குவைத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் வாரீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துக்கு போக சொல்லி location கொடுப்பாங்க. அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியாது. நம்ம location போட்டு போவோம். ஆனால் எந்த பில்டிங்னு தெரியாது, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம அந்த ஏரியாவில் போயிட்டு இதுவா இதாக இருக்குமா அதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தடவிட்டே தெரியணும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவைத்தில் குவைத் ஃபைண்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லொக்கேஷனும் வந்துடும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்தினுடைய image ஃபோட்டோ வந்து அதில் இருக்கும். பக்கத்தில் எப்படி இருக்குது, அதை சுற்றி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டும். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அந்த இமேஜை பார்த்துட்டு இந்த பில்டிங் தானே நம்ம போக போகிற பில்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதிலேயே வந்து அந்த மேப்பு போட்டு நீங்கள் வந்து போய்க்கலாம். அதில் போகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேப்பில் வந்து உங்களுக்கு ரோடு டிராஃபிக்காக இருக்கா, சிக்னலில் எங்கெங்கே கேமரா இருக்குது, எந்தெந்த சிக்னலில் கேமரா இருக்குது, எந்தெந்த ரோடு வந்து டிராஃபிக்காக நிற்கிது அப்படிங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே அந்த ஆப்பு மூலியமாக உங்களுக்கு வந்துடும். அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம எப்படி போகிறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைலுக்கு ப்ளே ஸ்டோருக்கு போயிருங்க. ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணினதும் கீழே சர்ச் பாரில் குவைத் ஃபைண்டர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கிறேங்க. குவைத் ஃபைண்டர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப்பை எடுத்துகிட்டு வரும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுவும் எப்படி உள்ளே போகிறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்கிறேன். வீடியோவை வந்து தெளிவாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எந்த பில்டிங் எப்படி இருக்குது, நம்ம எந்த இடத்துக்கு போகிறோம், இது இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய்ட்டு எந்த பில்டிங் தெரியாமல் நம்ம முழிக்க வேண்டியதே கிடையாது. எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா எல்லாம் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் எப்படி இருக்குது, பேக் எப்படி இருக்குது, அப்படி ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. வாங்க அதையும் பார்த்துடலாம். இன்ஸ்டால் ஆகிடுச்சு. வாங்க இதை எப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே போய் நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்ததும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்களுக்கு இங்கிலீஷ் வேணுமா அரபி வேணுமான்னு கேட்குது. நம்ம இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து உங்கள் இமெயில் ஐடி இல்லை ஃபோன் நம்பர் இதை கொடுத்து லாகின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குது. நம்ம கூகுள் கொடுத்தே லாகின் பண்ணிக்கிறோம். கூகுள் ஆல்ரெடி வந்து நம்ம இமெயில் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து அந்த இமெயிலை கொடுத்தே நம்ம வந்து லாகின் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் லோட் ஆகிட்டு உள்ளே போயிடும்.
இப்போது சர்ச் பாரில் block number, street number plus வந்து பார்த்திங்கன்னா டோர் நம்பர், அதாவது வீட்டு நம்பர் சொல்லுவாங்க, இல்லை கடை நம்பர், இல்லை அப்பார்ட்மெண்ட்னா அப்பார்ட்மெண்ட் நம்பர். அந்த நம்பரை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த location ப்ளஸ் வந்து இமேஜோட எடுத்துகிட்டு வந்துடும். இந்த பார்சல் அப்படின்னு காட்டுறது வந்து டோர் நம்பர் தான், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
ஐம்பது இந்த இடத்துக்கு நான் போக நினைக்கிறேன் அப்படின்ட்டு அதை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ கிளிக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு வந்து இங்கே காட்டுது, இதுதான் வந்து இந்த location அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் ஒரு image காட்டுது. இந்த image நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதுதான் அந்த வீட்டோட image. இதுதான் அந்த வீடு. இப்போ இந்த வீட்டை தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நம்ம போகக்கூடிய location இந்த காட்டு தான், இந்த வீடு தான் நம்ம போக போகிறது. இப்போ வந்து அதுக்கு பக்கத்தில் எந்த எந்த வீடு இருக்குது அப்படிங்கிறத இப்படி டேர்ன் பண்ணி பார்க்கலாம். இப்படி ஃபுல்லாக பக்கத்துலேயும் வந்து நம்ம ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை தான் காட்டுது. பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு வீடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மசூதி தெரியுது. பக்கத்தில் ஏதோ காலி இடம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போய்க்கலாம். சரி, ஓகேவா? இப்படி தான் வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி அதை செக் பண்ணிட்டு போகிறது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இடத்துக்கு இப்போ அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோ அப்படின்றது, இந்த கோவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து location வந்து மூவ் ஆகும். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து உங்களை வாய்ஸை வந்து ஆன் பண்ணிக்கலாம். வாய்ஸ் வேண்டாம், நான் நார்மலாகவே location பார்த்து போய்க்கிருவேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வால்யூம் பட்டனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாய்ஸ் வராது. இப்படி தான் வந்து போகணும். இப்போ வந்து நான் வண்டியை மூவ் பண்ணி நான் போகிறேன், எப்படி எப்படி location காட்டுது என்னங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன். வாய்ஸ் ஆன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம மூவிங்கில் இருக்கோம்.
இந்த ஆப்பில் நம்ம location பார்த்து போகிறதுல ஏகப்பட்ட அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு ஏரியாவை கிராஸ் பண்ணும்போதும் எந்த அந்த ஏரியா ஸ்பீட் லிமிட்டு என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப்லேயே வந்து மென்ஷன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்க இந்த ஆப்பில் பாருங்கள், மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு சர்க்கிள் போட்டு நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு போட்டிருக்கு. அந்த ஏரியாவில் உங்களுடைய ஸ்பீட் லிமிட் வந்து நாற்பத்தி அஞ்சு. ஆனால் நீங்கள் என்ன ஸ்பீடில் போகிறோம் அப்படிங்கிறத வந்து அதில் வந்து அதுக்கு கீழே வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அதில் வந்து நமக்கு மென்ஷன் ஆகிட்டே இருக்குது. நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி நமக்கு மென்ஷன் ஆகிட்டே இருக்குது. அந்த ஸ்பீடு வந்து என்னென்னா நம்ம காரில் நம்ம போகக்கூடிய ஸ்பீடு தான் அந்த ஸ்பீடு. நம்ம அந்த ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அது காட்டுது.
After three hundred meters, at the roundabout, take the second exit.
அது போக நம்ம எதில் போகணும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் அந்த ரோட்டில் வந்து எல்லோ கலர் காட்டுது. இந்த எல்லோ கலருங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரோடு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக போகலாம், டிராஃபிக் கிடையாது, நார்மலாக நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த எல்லோ கலர் காட்டுது.
At the roundabout, take the second exit.
அந் அடுத்து அந்த ஒயிட்டு ட்ராக்கு காட்டுது. இந்த ஒயிட்டு ட்ராக்கில் வந்து நீங்கள் திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் காட்டுறதுக்காக ஒயிட் மார்க்கில் காட்டுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ளூவில் காட்டுது. இதில் தான் நீங்கள் வந்து போகணும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு speed limit நீங்கள் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சில் நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத வந்து ரெட் கலரில் வந்து அது மென்ஷன் பண்ணுது.
After seven hundred meters, at the roundabout, take the first exit.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு, ஆனால் ஸ்பீட் லிமிட் வந்து நாற்பத்தஞ்சு தான் போகணும். நீங்கள் வந்து ஓவர் ஸ்பீடில் போடுறோம் அப்படிங்கிறதுக்காக ரெட் லைட்டில் வந்து ரெட் கலரில் ரெட் லைட்டில் இல்லை ரெட் கலரில் வந்து நமக்கு வந்து அந்த ஸ்பீட் லிமிட்டை வந்து காமிச்சிக்கிட்டு இருக்குது, நீங்கள் ஓவர் ஸ்பீடில் போகிறீங்க அப்படிங்கிறத.
After three hundred meters, at the roundabout, take the first exit.
இதில் இன்னும் ஒரு ஆப்ஷனும் இருக்குது.
At the Roundabout, take the first exit.
எந்த ஏரியாவில் கேமரா இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு டிஸ்பிளேல எடுத்துகிட்டு வரும். நான் போகக்கூடிய லொக்கேஷனில் அடுத்து கேமரா வரும். ஸோ அப்போ வந்து நான் கரெக்டாக அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணி போகிறதுனால நமக்கு ஏகப்பட்ட அட்வான்டேஜ் தான் இருக்குது.
Follow the course of the road for three kilometers.
நம்ம என்ன ஸ்பீடில் போகிறோங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணோம். அந்த ஏரியாவினுடைய ஸ்பீட் லிமிட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் ஒரு கேமரா இருக்குது, நமக்கு நல்லா டிஸ்பிளேலேயே தெரியும் அந்த ஏரியாவில் கேமரா இருக்குது அப்படிங்கிறத கேமரா சிம்பிளோடய நமக்கு காட்டிடுது. அதுபோக நம்ம என்ன ஸ்பீடில் போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து அதை இன்டிமேஷன் பண்ணிவிடும். நீங்கள் ரைட் எடுக்கணுமா லெஃப்ட் எடுக்கணுமா அப்படிங்கிறத இன்டிமேஷன் பண்ணிடும். அதுபோக நம்ம ஓவர் ஸ்பீடில் போகும்போது நமக்கு வந்து அங்கே இந்த ஆப்பு மூலியமாக நமக்கு ஒரு அலாரம் வந்து சவுண்டு அலாரம் சவுண்டு வரும். நீங்கள் ஓவர் ஸ்பீடில் போகிறீங்க, இதை வந்து நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க, ஸ்பீடை வந்து கம்மி பண்ணிக்கிறங்க அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு அலாரம் ஆட்டோமேட்டிக்காக அதில் வரும். அதுபோக நம்ம கே எந்த ஏரியாவில் இருக்கிறோம், அந்த ஏரியாவில் எங்கெங்கே கேமரா இருக்குது, அந்த கேமரா ஸ்பீடு லிமிட் என்ன அப்படிங்கிறதையும் காட்டிடும்.
After one kilometer, turn right.
அந்த எதுங்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் கேமரா இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு மென்ஷன் பண்ணிவிட்டு, அதுபோக எவ்வளோ அவங்க நம்ம போகக்கூடிய ஏரியா Right எடுக்கணுமா லெஃப்ட் எடுக்கணுமா அப்படிங்கிறதையும் வந்து வாய்ஸ்லேயே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடும்.
After three hundred meters, turn right and then turn slightly right.
ஒவ்வொரு டைமும் அந்த ரவுண்ட் அபவுட்டில் போகிறோம், இப்போ வந்து நான் ரைட் எடுக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுது.
Now turn right and then turn slightly right.
ரைட்டு எடுத்ததும் அடுத்து ஒரு வந்து U-turn வருது அப்படின்னா உங்களுக்கு ஐநூறு மீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே ஒரு யூட்டன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை அலாட் பண்ணிடும்.
After two hundred meters, make a U-turn. Now make a U-turn.
நீங்கள் கரெக்டாக அந்த யூட்டனில் போயில நூறு மீட்ரு ஐம்பது மீட்ரு இருக்கையில் அதையும் வந்து நமக்கு இன்டிமேஷன் பண்ணிடுது.
After four hundred meters, turn right.
நம்ம கரெக்டாக வந்து அந்த வேறு ரெண்டு மூணு யூட்டன் இருந்தாலும் நம்ம எந்த யூட்டனில் திரும்பணும் அப்படிங்கிறதையும் வந்து கரெக்டாகவே நமக்கு மென்ஷன் பண்ணிடுது. நம்ம போ அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு சொல்லிடுது. இல்லைன்னா சடனாக போயிட்டு நம்ம திரும்புறது மாதிரி இருக்கும். அதனால் வந்து நூறு இரநூறு மீட்டர் இருக்கும்போதே உங்களுக்கு நூறு நூறு மீட்டர் இருக்குது, நீங்கள் அதில் ரைட் எடுக்கணும் லெஃப்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு தாராளமாக வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுது.
After one hundred fifty meters, turn right. Now turn right.
இது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பு தான்.
After two hundred fifty meters, turn right and then you will reach your destination.
இந்த ஆப்பு மூலியமாக நம்ம போகிறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அக்யூரேட்டாக இடத்தையும் பார்த்துட்டு வீட்டையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த location கேமரா இருக்கா, ஸ்பீடு, அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா ரெட்டு சி ரெட் சிம்பிள் வந்துடும்.
Now turn right and then you will reach your destination.
இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டிராஃபிக் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெட் மார்க்கில் காமிச்சிடும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள்.
You've reached your destination.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு டிரைவராக ஒர்க் பண்ணக்கூடிய உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.